வணக்கம் மக்களே, தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கார்டு இருக்கக்கூடிய அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களும் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இப்போது ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மிக முக்கியமான அறிவிப்பை அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. ஆகையால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள் மக்களே. இது போல் மென்மேலும் பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷன் கார்டில் ஃபோன் நம்பரை மாற்றணுமா? வீட்டில் இருந்தபடியே ஈஸியாக செய்யலாம். எப்படி தெரியுமா? ரேஷன் கார்டில் மொபைல் நம்பர் மாற்றுவது மிகவும் எளிதான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான விஷயமும் ஒன்று. இதன் மூலியமாக நிறைய விதமான பலன்கள் உங்களுக்கு இருக்கிறது. அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்கள். கட்டணமின்றி செய்யக்கூடிய செயல் மக்களே. இதற்காக நீங்கள் தனியார் சேவை மையங்களுக்கு செல்ல தேவையில்லை. மொபைல் நம்பர் மாற்றுவதற்கான விண்ணப்பம் தாலுகா அலுவலகத்தில் நேரடியாக அளிக்கலாம். விண்ணப்பத்துடன் ஆதார் கார்டு மற்றும் ரேஷன் கார்டு நகலை இணைத்து 8 ரூபாய் ஸ்டாம்ப் ஒட்டி அனுமதிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 2 முதல் 3 நாட்களுக்குள் புதிய மொபைல் நம்பர் ரேஷன் கார்டில் அப்டேட் செய்யப்பட்டுவிடும். இதனால் ரேஷன் பொருட்கள் வாங்கியதுடன் அந்த விவரங்கள் உங்களுடைய புதிய மொபைல் நம்பருக்கு தானாகவே அனுப்பப்படும் அப்படின்றது தான் இதனுடைய முக்கியத்துவம் மக்களே. அதனால் ரேஷன் கார்டில் பழைய நம்பர் நீங்கள் கொடுத்து வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய கரண்ட்டாக இப்போ யூஸ் பண்ணக்கூடிய நம்பரை நீங்களும் அப்டேட் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால் என்ன பயன்னா, வாங்காத பொருட்களை வாங்கியதாக கூறி மெசேஜ் வரும்போது அந்த மெசேஜை காமிச்சு புகார் அளிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுடைய பொருட்கள் வேறு யாருன்னா வாங்கிட்டாலும் அதை தடுக்க முடியும் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கம் மக்களே. அதனால் உங்களுடைய ஃபோன் நம்பரை கரெக்டான நம்பர் தான் இருக்கா அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. இத்தகைய செயல்முறைக்கு நீங்கள் எந்த ரூபாயும் செலவழிக்க தேவையில்லை என்பது ஒரு மிக மகிழ்ச்சியான தகவல் மக்களே. அது மட்டும் இல்லாமல் அரசு சேவைகளில் முழு பயன்பாட்டையும் பெறலாம். அதே போல் புதிய நம்பரை உடனடியாக அப்டேட் செய்ய வேண்டும் என்பது பற்றி அரசு தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறாங்க. இல்லாவிட்டால் ரேஷன் உதவிகள் பெறுவதில் சிக்கல் ஏற்படலாம் என்று கூட சொல்லியிருக்கிறாங்க மக்களே. இது போன்ற அரசு வெளியிடக்கூடிய உடனுக்குடன் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணி விட்டுருங்க மக்களே. நன்றி.